ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொது தமிழில் நூல்வெளியில் பார்ட் 12 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்னைக்கான நூல்வெளியில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பட்டி மண்டபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வழக்கு. அதாவது இலக்கிய வழக்கான ஒரு சொல் தான் பட்டி மண்டபம். ஆனால் இன்னைக்கு நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா பலரும் பட்டி மன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இலக்கிய வழக்குப்படி பட்டி மன்றம் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டி மண்டபம். ஆனால் இப்போ வந்து பேச்சு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி மன்றம்னு சொல்கிறோம். ஸோ இதையே தான் நம்ம வந்து இப்போ பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பட்டி மண்டபம் அப்படிங்கிற சொல் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல்களை தான் பார்க்க போகிறோம். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படிங்கிற பாடல் வரி எதில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் காதை ஐந்தாவது காதையில் 102வது அடியா இந்த மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படிங்கிற சொல் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த சிலப்பதிகாரங்கிறது ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று. இதை இயற்றியவர் யாருன்னா இளங்கோவடிகள். அது மாதிரி இந்த சிலப்பதிகாரத்தில் 3 காண்டங்கள் மற்றும் 30 காதைகள் இருக்கு. 3 காண்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், புகார் காண்டம், இந்த 3 காண்டங்கள் இருக்கு. ஸோ இந்த மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம்ங்கிற பாடல் வரி வந்து ஐந்தாவது காதையில 102வது அடியா இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் அப்படிங்கிற பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலையில இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த மணிமேகலையும் ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணுதான். இந்த பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமீன் இந்த பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா 16வது அடியா ஒன்னாவது காதையிலே அமைஞ்சிருக்கு. நம்ம லாஸ்ட் வீடியோலயே பார்த்தோம். இந்த மணிமேகலையோட முதல் காதையின் பெயர் கண்டிப்பாக பார்த்துருக்கோம். ஸோ அது வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன் லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன். ஸோ மணிமேகலையோட முதல் காதையின் பெயர் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகத்தில் 41வது சதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே, பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியணையே அப்படிங்கிற பாடல் வரி வந்து திருவாசகத்தில் 41வது சதகத்தில் இடம்பெற்றிருக்கு. உங்களுக்கான ஒரு கொஸ்டின், திருவாசகத்தை இயற்றியவர் யார்? சரிங்களா? திருவாசகத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி போப் தான் வந்து திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லி கம்பராமாயணத்தில் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம்ங்கிற பாடல் வரி கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர்னு தெரியும். ஸோ இந்த பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகர படலத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ பட்டி மண்டபங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா பாலகாண்டம் நகரப்படத்தில் 154வது அடியாக வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பராமாயணத்தில் மொத்தமாக 6 காண்டங்கள் இருக்குது. உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 6 காண்டங்களில் ஐந்தாவது காண்டம் எது? ஏன்னா இந்த ஐந்தாவது காண்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வன் அப்படிங்கிற சிறப்பு பெயர் கொண்ட அனுமனை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதாவது அது இல்லாமல் இது வந்து அனுமனை பற்றி ஃபுல்லாகவே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு காண்டம் தான் இந்த ஐந்தாவது காண்டம். இந்த ஐந்தாவது காண்டத்தை தான் கம்பராமாயணத்தின் மணிமகுடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கம்பராமாயணத்தோட ஐந்தாவது காண்டம் என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சு சமுத்திரம் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சு சமுத்திரம் அப்படிங்கிறவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திப்பனம்பட்டியை சேர்ந்தவங்க. இவர் வந்து தம் பேரை போலவே ஆழமும் அறிவும் வளமும் கொண்டவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சு சமுத்திரம் அப்படிங்கிறவர் எங்கே பிறந்திருக்காரு, அதாவது எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், எந்த பகுதினா திப்பனம்பட்டிங்கிற பகுதியை சேர்ந்தவர். இவர் வந்து 300க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்காரு. இவர் எழுதின சிறுகதையில புகழ்மிக்க சிறுகதை தொகுப்பு எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி, பாலைப்புறம், மண் சுமை, தலைப்பாகை, காகித உறவு போன்ற நூல்கள் வந்து இவர் எழுதிய சிறப்புமிக்க சிறுகதை தொகுப்பு. சரிங்களா? வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலப்பாகை, காகித உறவு இதெல்லாம் இவர் எழுதிய சிறுகதை தொகுப்பு. வேரில் பழுத்த பலா அப்படிங்கிற ஒரு புதினம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. ஸோ சாகித்ய அகாடமி விருது பெற்ற சு சமுத்திரம் எழுதிய புதினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேரில் பழுத்த பலா. அது மாதிரி இவர் எழுதிய குற்றம் பார்க்கில் அப்படிங்கிற சிறுகதை தொகுதிக்கு வந்து தமிழக அரசு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. ஸோ சு சமுத்திரம் எழுதிய குற்றம் பார்க்கில் அப்படிங்கிற சிறுகதை தொகுதி வந்து என்ன பரிசு பெற்றிருக்குன்னா தமிழக அரசின் பரிசு பெற்றிருக்கு. அது இல்லாமல் இவர் எழுதின வேரில் பழுத்த பலாங்கிற புதினம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப நம்ம நிறைய எல்லா ஸ்டாண்டர்ட்லையுமே படிக்கக்கூடிய ஒரு இதை பற்றி தான் படிக்க போகிறோம். அதாவது திருக்குறள். சரிங்களா? உலக பண்பாட்டிற்கு தமிழ் இனத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் தான் இந்த திருக்குறள். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா இனம், சாதி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை. அதனால தான் இதை வந்து உலக பொதுமறை நூல்னு சொல்லுவாங்க. இது வந்து முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஸோ திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இதில் வந்து திருக்குறள் அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்லி ஆல்ரெடி TNPSC கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அடையெடுத்த கருவியாகு பெயர்னு வரும். ஸோ திருக்குறள் அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு அடையெடுத்த கருவியாகு பெயர். அது மாதிரி வந்து இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர் வந்துட்டு உரை எழுதியிருக்காங்க. அது யார் யாரும் தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர் போன்ற 11 இந்த திருக்குறளுக்கு வந்து முன்னாடி உள்ள காலத்திலேயே வந்து உரை எழுதியிருக்காங்க. இந்த உரையில சிறந்த உரை எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிமேல் அழகர் எழுதிய உரை தான் சிறந்த உரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். 18 கீழ்கணக்கு நூலில் மொத்தம் 18 நூல். இந்த 18 நூலில் ஒன்று தான் 18 கீழ்கணக்கு நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திருக்குறளை வந்து சிறப்பித்து கூறக்கூடிய நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை. சரிங்களா? திருவள்ளுவ மாலையில தான் திருக்குறளை பற்றி புகழ்ந்து பாடியிருப்பாங்க. இதில் வந்து புலவர் பலரால் பாடப்பட்ட ஒரு தொகுதி தான் திருவள்ளுவ மாலை. இந்த திருவள்ளுவ மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா கபிலரும் பாடியிருப்பாங்க. சரிங்களா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். இதோட இலக்கணம் குறிப்பு கருவி அடையெடுத்த கருவியாக பெயர்னு சொல்லி சொன்னேன். அது மாதிரி இந்த திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பால்களை உடையது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படிங்கிற முப்பால்களை கொண்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 133 அதிகாரம் இருக்கும். அதிகாரத்துக்கு 10 பாடல் வீதம் 1330 குறள்கள் இருக்கு. அது இல்லாமல் இதில் அறத்துப்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா 38 அதிகாரம் இருக்கும். பொருட்பாலில் 70 அதிகாரமும், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா 25 அதிகாரமும் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த திருக்குறளை வந்து இது வரைக்கும் 107 மொழியில வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க. நம்மளுக்கு முக்கியமாக கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து ஆங்கிலத்தை மொழிபெயர்ப்பு செஞ்சவர் வந்து இந்த திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சு ஜியு போப், இவர் வந்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் வீரமாமுனிவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா திருக்குறளை வந்து லத்தீனில் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சுருப்பாங்க. அது மாதிரி ஜெயின் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்துட்டு இந்த திருக்குறளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை இயற்றினவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர். சரிங்களா? ஸோ இவருக்கு சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மனுதா பங்கி, சென்னா போதர், பெருநாவலர் போன்ற சிறப்பு பெயர்களை கொண்டவர் தான் திருவள்ளுவர். திருவள்ளுவர் காலம்னு கேட்டாங்கன்னா கிமு 31ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? இப்போ சப்போஸ் ஒரு இயரை கொடுத்துட்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடுங்கன்னு சொன்னாங்கன்னா கொடுத்துருக்க இயரோட 31 கூட்டி நம்ம இயர் போட்டோம்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. அது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தைத்திங்கள் 2ஆம் நாள் தான் நம்ம வந்து திருவள்ளுவர் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரை வந்து சில புலவர்கள் வந்து சிறப்பாக பாராட்டியிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் யாரு, பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரும் பாரதிதாசனும் சிறப்பு சொல்லியிருப்பாங்க. அதாவது பாரதிதாசன் வந்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு திருக்குறளை வந்து சிறப்பாக சொல்லியிருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். சரிங்களா? அது மாதிரி வந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வந்திருக்கும். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்துட்டு திருக்குறளை சிறப்பித்து சொல்லியிருப்பாங்க. ஸோ பாரதியார் சொன்ன அதாவது பாரதியார் திருக்குறளை சிறப்பித்து சொன்ன பாடல் வரி தெளிவாக தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு சரியாக சொல்ல தெரில. சரிங்களா? Thank you.